தம்பி தலைக்கவசம் போடணும் ராஜா. கிளிப்பை மாட்டுங்க, நிப்பாட்டுங்க. சீட் பெல்ட் அவரையும் போட சொல்லுங்க ராஜா. கிளிப்பை மாட்டுங்க தம்பி. பரபரப்பெல்லாம் பயணம் பண்ணுங்க. சீட் பெல்ட் போடுங்க, சீட் பெல்ட். ஒரு பத்து நிமிஷம் பார்த்துருப்பீங்க. ஒரு பத்து நிமிஷத்தில் எத்தனை பேர் வந்து தலைக்கவசம் போடாமல் போட்டிருந்து இந்த கிளிப்பை மாட்டாமல் சீட் பெல்ட் போட்டால் ஒருத்தர் ஓட்டுறவர் மட்டும் போட்டுக்கிறாங்க. ஒரு சில இடத்துல ரெண்டு பேரும் போடாமல் இருக்காங்க. இந்த சின்ன சின்ன விபத்துக்கள் நடக்கிறதுக்கு இதெல்லாம் தான் காரணமாக இருக்குங்க. தலைக்கவசம் தலையில் மாட்டணும் ராஜா. தலைக்கவசம் முன்னாடி வச்சிருக்கீங்க தம்பி, தலையில மாட்டுங்க.
கோயம்புத்தூர் சாலைகளில் நீங்கள் பயணிக்கும் போது ஹெல்மெட் அணியாமலோ சீட் பெல்ட் அணியாமலோ அல்லது வேறு ஏதேனும் சாலை விதிகளை மீறினால் இந்த குரல் உங்களை கண்டிக்கும்.
சீட் பெல்ட் மாட்டிக்கோங்க தம்பி, சீட் பெல்ட் மாட்டி பழகுங்க.
இந்த குரலால் சாலை விபத்துகளில் சிக்காமல் இன்று வரை உயிர் பிழைத்தவர்களின் எண்ணிக்கை ஆயிரத்தை தாண்டும்.
அதுதான் உங்களை காப்பாற்றும். சீட் பெல்ட் மட்டும்தான்.
வேகாத உச்சி வெயிலில் புழுதி பறக்கும் சாலையின் ஓரத்தில் நின்று கொண்டு சாலை பாதுகாப்பு தொடர்பாக பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தி வருகிறார் சுரேஷ்குமார்.
சீட் பெல்ட் போட்டுக்கோங்க. சாலை பயணத்தை நம்ம பிறந்ததுலேருந்து நம்முடைய இறுதி பயணம் வரைக்கும் சாலைகளை தான் நம்ம பயணம் பண்ணுறோம். அந்த விதிகளை மதிக்கிறதுனால நம்முடைய வாழ்க்கையினுடைய முக்கியத்துவம் அதில் தெரியும். ஏன்னா ஒரு சின்ன விபத்தினால பல பேருடைய வாழ்க்கையே வந்து கேள்விக்குறியாக இருக்குது. சில பேருடைய வாழ்க்கை என்ன ஆகிருக்குதுன்னே கணிக்க முடியாமையே இருக்காங்க.
சில ஆண்டுகளுக்கு முன்பு சுரேஷ்குமாருக்கு நேர்ந்த கோர விபத்து சாலை பாதுகாப்பின் முக்கியத்துவத்தை அவருக்கு உணர்த்தியது.
சின்ன விபத்து எனக்கே ஏற்பட்டுச்சு. நானும் தவறு பண்ணியிருக்கேன், சிறிய தவறு. கல்லூரி மாணவர்கள் எதிர் திசையில் வந்ததுனால அந்த விபத்து நடந்துச்சு. அந்த தலைக்கவசம் போட்டிருந்தோம்னா நான் வாட்டில் எழுந்திரிச்சிட்டு என்ன தம்பி இப்படி வந்திருக்கீங்கன்ட்டு நான் வாட்டில் சொல்லிட்டு போயிருந்துருக்கலாம். ஒரு மூணு நாள் வந்து சுயநினைவே கிடையாது. அதுக்காக இந்த சாலை பாதுகாப்பு பயணத்தை நாங்கள் தொடங்கினோம் ரெண்டாயிரத்தி பதினாலுலேருந்து. இப்போ பதினோரு வருஷம் ஆச்சு, தொடர்ந்து பண்ணிகிட்டு இருக்கிறோம். கிளிப்பை மாட்டிக்கோங்க தம்பி, ஹெல்மெட்டில் கிளிப்பை மாட்டிக்கோங்க.
இதனையடுத்து விழி என்ற சமூக அமைப்பு ஒன்றை உருவாக்கி தொடர்ச்சியாக தான் செல்லும் இடமெல்லாம் சாலை பாதுகாப்பின் அவசியத்தை பொதுமக்களிடம் பகிர்ந்து வருகிறார். இதற்கென்றே பிரத்யேக வாகனத்தில் ஒலிபெருக்கியை இணைத்து யாரேனும் சாலை விதிகளை மீறினால் அவர்களை அன்புடன் கண்டித்து அறிவுரை வழங்குகிறார்.
மஞ்சள் விளக்கு போட்டாலே அங்கே நிப்பாட்டிடுங்க. இவ்வளோ தூரம் வந்து நிப்பாட்ட வேண்டாம். எப்போவுமே சாலைகளில் நின்று என்ன பண்ணுவோம் அப்படின்னா ஹெல்மெட் போட சொல்லுவோம், அதாவது தலைக்கவசம் போட சொல்லுவோம். போட்டிருக்கவங்க நிறைய பேர் நீங்கள் கவனித்து பார்த்தீங்கனாலே தெரியும், அந்த கிளிப்பு மாட்டாமல் இருப்பாங்க. இப்போ சமீபத்தில் ஒரு ஆய்வறிக்கையே சொல்லுதுங்க, அந்த கிளிப்பு மாட்டாதனால பேர் மட்டும் ஆறாயிரம் பேர் இறந்துருக்காங்க. சாலை பாதுகாப்பு தலைக்கவசம் போடணும், எதிர் திசையில் போகக்கூடாது, அந்த சீட் பெல்ட்டுன்னு எல்லாருமே போடணும். இதே மாதிரி போட்டு வண்டி ஓட்டிக்கிங்க.
நீங்கள் ரொம்ப நல்லா பண்ணுறீங்க.
ஆ ஆ வாழ்த்துக்கள் தான் தம்பி.
இதுல எல்லாம் பார்த்தோம். உங்களோட வீடியோஸ் தான் பார்ப்பேன் சார்.
வீடியோஸ் பார்த்தா முதல்ல சீட் பெல்ட் போடுங்க.
இவ்வளோ ஒரு அவேர்னஸ் கொடுத்து எல்லாருக்கும் பண்ணுறது வந்து இந்த மாதிரி டைம் ஸ்பெண்ட் பண்ணி இந்த காலத்தில் இப்படி பண்ணுறது வந்து பெரிய பெரிய விஷயங்க.
தமிழ்நாட்டில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் மட்டும் பதினெட்டாயிரத்திற்கும் மேற்பட்டோர் சாலை விபத்தில் உயிரிழந்துள்ளனர். இந்தியாவிலேயே சாலை விபத்துகள் அதிகம் நடக்கும் மாநிலமும் தமிழ்நாடுதான். ஆனால் முறையான சாலை பாதுகாப்பு விதிகளை பின்பற்றினால் இதுபோன்ற உயிரிழப்புகளை குறைக்க முடியும் என்று சுரேஷ் கூறுகிறார்.
தலைக்கவசத்தினுடைய விலை இன்றைக்கி வந்து நல்ல தலைக்கவசமே வந்து பார்த்திங்கன்னா ஆயிரம் ரூபா, ஆயிரத்தி நூறு, ஆயிரத்தி இரநூறுவாய்க்குள்ள கிடைக்குதுங்க. நீங்கள் வந்து ஒரு சின்ன விபத்து தலையிலேருந்து இன்றைக்கி நீங்கள் லேசாக வந்து ரத்தம் வந்துருச்சு அப்படின்னாலே வந்து குறைஞ்சது வந்து ஐம்பதனாயிரம் ரூபா ஆகுங்க செலவு. சின்ன வயசாக இருக்கும், ஒரு பையனாக இருப்பாங்க, தம்பி வந்து நல்லா படித்து நாளைக்கு ஒரு இது பண்ணலாம்னு நினச்சிருப்பாங்க, ஒரு பொறியியலோ ஒரு மருத்துவரோ ஆக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சின்ன வயசில் வந்து அதெல்லாம் வந்து ஈடு செய்ய முடியாத இழப்புங்க. நிறைய பேர் செலவு பண்ணிட்டு இன்றைக்குமே சில பேர் அப்படியே இருக்கவங்களாம் இருக்காங்க, படுத்த படுக்கையாக இருக்காங்க, செலவு பண்ணியுமே காப்பாற்ற முடியாமல். மூணு பேர் வரலாமா, தலைக்கவசம் இல்லை, என்ன தம்பி சின்ன வயசாக இருக்குது தம்பி, உங்களோட நம்பித்தான் நாங்கள்லாம் இருக்கோம். இந்த மாதிரி மூணு பேர் போகிறது, நாலு பேர் போகிறது, அஞ்சு பேர் போகிறது, சாலைகள் வந்து சாகசம் பண்ணுற இடம் இல்லை தம்பி.
சாலை விதிகளை மீறுபவர்களை கண்டிப்பதோடு மட்டுமல்லாமல் ஹெல்மெட் அணிந்தோ அல்லது முறையாக சீட் பெல்ட் அணிந்தோ விதிகளை பின்பற்றும் நபர்களுக்கு தன்னால் முடிந்த பரிசுகளை வழங்கி சுரேஷ் ஊக்கப்படுத்துகிறார்.
நம்ம என்ன நினச்சிக்கிறோம், காவல்துறைக்காக வேண்டியோ அபராதத்துக்காக வேண்டியோ போக்குவரத்துறைக்காக வேண்டியோ தலைக்கவசம் போடுறோம். ஆனால் அந்த தலைக்கவசத்துடைய முக்கியத்துவத்தை உணர்ந்து போடுறவங்க அதை கண்டிப்பாக போடுவாங்க. அந்த கிளிப்பை மாட்டாங்க, வீட்டை விட்டு வெளியே கூட வரமாட்டாங்க. பக்கா ஜென்டில்மேன் சொல்ல முடியாது, அந்த மாதிரி அது அவங்க ஓட்டுற விதமே அந்த அழகில் தெரியும், அந்த அவங்க மதிக்கிறது, அந்த விதிமுறைகளை மதிக்கிறது. தலைக்கவசம் தான் தலைமுறையை காக்கும். நம்ம எந்த அளவுக்கு சாலை விதிகளை மதிக்கிறோமோ அந்த அளவுக்கு வாழ்க்கையினுடைய விதி ரொம்ப நல்லா இருக்கும்.